Hi friends, welcome to YT kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த vlogல பெருசாக டிப்ஸு ஒன்றும் இருக்காது. அம்மா வீட்டில் எப்படி இருந்தது, எங்கள் வீட்டில் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. 1 வீக்குக்கு உண்டான வீடியோ. பாப்பாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷனுக்காக 4 டேஸ் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் ஊருக்கு போயிட்டு அம்மா வீட்டில் ஆத்தாக்கு சாமி கும்பிட்றாங்க. அப்புறம் ஊர் கோயில் திருவிழா இருந்தது. அதெல்லாம் வந்து எடுத்த வீடியோ தான் இது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுதான் உங்களுக்கு ரேண்டமாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாலாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தான். அதான் சமாதானப்படுத்திகிட்டு இருந்தேன் வெளியே உட்காந்துட்டு. மதிய டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, ரொம்ப அனல். ஃபேன் ஓடுனாலும் ரொம்ப எரிச்சலாக இருக்குது. தம்பி ஊரில் இருந்தான் அப்படின்னா வெயிலில் தான் இருப்பான். அவன்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டான். அங்கே போவான் இங்கே வருவான் அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடியாடிட்டே தான் இருப்பான். அவனை வீட்டுக்குள்ளே பிடிச்சி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். தம்பிக்கு ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஓட்டு போட்டுட்டேன். ஓட்டு போட்டுட்டு அந்த அன்னைக்கு தான் வந்து அவனை விட்டு விளையாண்டுட்டு இருந்தோம். நைட் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே படுக்கவே முடியாது. அதனால் வெளியே ஆளுக்கு ஒரு கைத்து கட்டலில் போட்டு படுத்துருவோம். ஒரே ஒரு இரும்பு கட்டல் மட்டும்தான் இருக்குது, மித்தது எல்லாமே கைத்து கட்டல் தான். ஊருக்கு இங்கே வந்தால் மட்டும் கைத்து கட்டலில் படுத்துக்கிட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து நிலாவை பார்த்து ரசிக்கிறது அவ்வளோ ஒரு சுகம். எத்தனை பேர்த்துக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் ஊருக்கு போனாலே இப்படித்தான். இப்போது நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். 2-3 நாள் வந்து எங்கள் வீட்டில் இருந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 3 டேஸ் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்டு நாள் போயிட்டு ரெண்டாவது நாள் ஆத்தாக்கு சாமி கும்பிட்டு மூணாவது நாள்லேருந்து திருவிழா. மொத்தமாக 3 நாள் திருவிழா. நாலாவது நாள் வந்து கம்பம் விடுவாங்க. மொதல் நாள் வந்து மாவிளக்கு ஈவினிங்காக எடுக்கிறது, ரெண்டாவது நாள் வந்து காவடி எடுக்கிறது, மூணாவது நாள் பார்த்திங்க அப்படின்னா பூத்தட்டு கொண்டு வருவாங்க. அதுதான் ஒவ்வொன்றா உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ரேண்டமாக எடுத்த வீடியோ தான், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காமிக்கிறேன். அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் ரசம் வச்சு வடை பாயாசம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. நானும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்த கூட சரி அப்படியே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல அப்பா வந்து மேவரை இருக்க இடத்துல வந்து சும்மா ப்ளைனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செடி வச்சு தண்ணி சொட்டு நீர் பாசனம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. சித்தப்பாவும் அப்பாவும் சேர்ந்து சொட்டு நீர் பாசனம் வந்து இது மாதிரி ரெடி பண்ணி தண்ணி விட்டுட்ருக்குறாங்க. தண்ணி வர்ற தெரு பைப்பில் வர்றப்பெல்லாம் அந்த டேங்க்கில் ஃபில் ஆகி ஒவ்வொரு செடிக்கும் பைப்பு ஓப்பன் பண்ணால் தண்ணி வர்ற மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப கூலிங்காக நல்லா இருக்குது. வெய்ய டைமில் இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா மரம் கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா வெயில் டைமுக்கு கொஞ்சம் நிழலாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. அங்கேயும் பப்பாளி மரம் வச்சுருந்தாங்க, கொய்யா மரம், அப்புறம் வந்து ரம்பூட்டான் அந்த மரம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. அப்பா வந்து தண்ணி திறந்து விடுறது இதை காமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க ஆசைக்காக. அம்மா வீட்டுக்கு சொந்த ஊருக்கு ஒரு 2 வருஷம் கழித்து போயிருந்தேன். தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு நிறைய பேர்த்த பார்த்து பேசிட்டு வந்திருந்தோம். இது பார்த்திங்க அப்படின்னா காவடி வர்ற அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ. அப்புறம் ஒரு 2-3 நாளாக வெயில் தான் அம்மா வீட்டில் தாங்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்திருந்தோம். என்னோடய நாத்தனார் பசங்கள் எல்லாமே வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்களும் 2-3 நாள் என்னோடையே இருந்துட்டு நாங்கள் அவங்கள எங்கள் ஊருக்கு நாங்கள் வரும்போது கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பி வரும்போது பாப்பாவுக்கு ஸ்கூல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருந்தோம். ஆனால் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. நான் வந்து புதன்கிழமை வரைக்கும் லீவ் போட்டிருந்தேன். வியாழன் வெள்ளி மட்டும் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு வந்திருந்தோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமையிலேருந்தே பாப்பாவுக்கு லீவ் விட்டுட்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. லாஸ்ட்டு நாள் பார்த்தீங்க, மூணாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா பூத்தட்டு வந்துட்டு இருந்தது. இந்த ட்ரம்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. கேட்டு பாருங்கள் கொஞ்சம். அன்னைக்கு நைட்டு பாப்பாவோட அவங்க அப்பா வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு அவங்க செவ்வாய்க்கிழமை நைட்டு அங்கேயே தங்கி இருந்துட்டு நாங்கள் புதன்கிழமை காலையில் எங்கள் ஊருக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் செய்யார் கிளம்பி வந்துட்டோம். பூத்தட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. 2-3 பூத்தட்டு வந்திருந்தது. எல்லாமே சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் வந்து முந்தின நாளே வந்து நாடக சரித்திர நாடகம் போட்டதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த அன்னைக்கு வந்து நாடகம் எதுவும் இல்லை. அதனால சூப்பராக பண்ணியிருந்தாங்க. 11:30 மணி வரைக்குமே நல்லா சூப்பராக இருந்தது. நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு புதன்கிழமை மதியமாக பார்த்து கிளம்பிட்டோம். இப்படி தான் இந்த லீவ் எங்கிட்ட போயிட்டுருக்கு. அன்னைக்கு நைட்டு வந்து சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலப்பாக்கட்டியில் வந்து பிரியாணியும் நான் வாங்கி சாப்பிட்டு நைட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye, thank you for வாட்சிங்.